தொகுதி சீரமைப்பு. இதை நாடாளுமன்றத்தில் நீங்க 40 உறுப்பினர்கள் வச்சிருக்கிறவங்க சண்டையை போட்டு நிறுத்தணுமா? இங்க உட்காந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை போடணுமா? நான் கேட்கறதுக்கு பதில் நீங்க எது ஒன்றுக்குமே எனக்கு வந்து எனக்கு பணம் தரல, பணம் தரல, நான் எப்படி சம்பளம் கொடுக்கறதுன்னா, டாஸ்மார்க்கில் மட்டும் 1,00,000 கோடி 3 ஆண்டுல அடிச்சிருக்கீங்கன்றான். நானா சொல்றேன், எதையாவது இது கக்கூசு கழுவுறதுக்கு இங்க 450 கோடி. அங்க ஏங்க இதெல்லாம் ஒரு இந்த கக்கூசுலேயே வச்சு புதைக்கணுங்க இவங்கள. ஐயா ஐயா, படிக்கும்போது ஏன்டா கக்கூசு கழுவுற, சரி கழுவியாவது விட்டியலாடா. ஷி கால இல்ல இல்ல, தொகுதி சீரமைப்பை வந்து நாங்க கேட்கறது எங்களுக்கும் அவங்களுக்கும் நிலைப்பாடு வேற. தொகுதி சீரமைப்பு 2023லயே நான் அதை ஏற்று பேசினேன் தொடக்கும் போதே. இப்போ இவங்க தேர்தலுக்காக பேசுறாங்க. அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பேச வேண்டிய 1000 பிரச்சனை இருக்கு. தினம் என் மீனவன் கைது பண்ணப்படுறான், அதான் இங்க பேசல. நாடாளுமன்றத்துக்கு 40 அதிகபட்சமா எல்லா உறுப்பினரும் எங்க இருக்காங்க? திமுக. அங்கதானே பேசணும், அங்க தர்க்கம் பண்ணணும், வாதத்தை எடுத்து வச்சு அதை தகர்க்கணும், அதை தடுக்கணும். அதுதான் அதுக்காக தான் நீங்க தேர்வு செய்யப்பட்டு போயிருக்கீங்க. இங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டு தீர்மானம் போடுறதுல ஒன்றும் ஒரு பயனும் இல்லை. ரெண்டாவது, சீரமைப்புங்கிற முறை நாங்க கேட்கறது, நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்னா, 30 கோடி இருக்கும்போது 543 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்துச்சு. இப்ப 150 கோடியை தொட்ட பிறகு மக்களின் எண்ணிக்கைக்கேற்ப பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறது எங்க நிலைப்பாடு.